நான் கண்ணு விழித்திரை ஸ்பெஷலிஸ்ட், ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ சக்கரை வியாதி வந்து அது நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் கண்ணில். ஸோ சக்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது கண்ணில் உடம்புல உச்சி முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பாகத்தையும் பாதிக்கும், கண்கள் உட்பட. ஸோ அதனால் சில சமயம் நம்ம கண்ணை பார்த்தே அவங்களுக்கு சர்க்கரை இருக்கா இல்லை, பேஷண்ட்டுக்கு தெரியாது சர்க்கரை இருக்குன்னு இல்லைன்னு, நாங்கள் கண்ணை பார்த்துட்டு உங்கள் சர்க்கரையை செக் பண்ணுவோம்னு சொல்லுங்கள் சொல்லுவோம். ஸோ அதனால் சர்க்கரை வியாதி இருக்கவர்கள் கண்ணை பரிசோதிச்சு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அண்ட் சர்க்கரை பார்த்திங்கன்னா கண்ணை குருடாக்குற ஒரு பிரச்சனை, கண்ணில் ப்ராப்ளம் வந்தால். ஸோ அதனால் ஆரம்ப நிலையிலே அதை செக் பண்ணி அதை சர்க்கரை வியாதி உள்ளவங்க வருஷத்துக்கு ஒரு முறை கண்ணுக்கு மருந்து போட்டு டைலேட் பண்ணி கண் விழித்திரை பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். அதே மாதிரி நான் சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கெலாம் சொல்கிறது என்னென்னா, four D's are important to control the fifth D diabetes. மொதல் டிங்கிறது டயட். ஸோ டயட்னால் நம்ம சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் என்ன சாப்பிட்றதுன்னு, எவ்வளோ சாப்பிட்றதுன்னு முக்கியம் இல்லை, என்ன சாப்பிட்றதுங்கிறது தான் முக்கியம். ஸோ சர்க்கரை, ஸ்வீட்ஸு அண்ட் அந்த மாதிரி உணவு வகைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
நான் வந்து Doctor காசிநாதன். ஸோ நான் தேவகோட்டையில் பிறந்தேன். என்னோடய கோயில் வந்து எரணி கோயில். எங்கள் குடும்பம் வந்து ஒரு பாரம்பரியமான குடும்பம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்கள் ஐயா வந்து அருணாச்சலம் செட்டியார், சொர்ணவல்லி ஆச்சி. பெரிய ஐயா வந்து முத்துவீரப்ப செட்டியார், வள்ளியம்மை ஆச்சி. ஸோ தேவகோட்டையில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு, நகரத்தார்கள் அனைவருக்கும் முக்காவாசி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தவிர என்னோடய பெரியப்பா வந்து ஜஸ்டிஸ் ஏஆர் லக்ஷ்மணன். அண்ட் எனது தகப்பனார் வந்து திரு நாச்சியப்பன் செட்டியார் அண்ட் சிவகாமி ஆச்சி. அப்பா வந்து ராஜா அண்ணாமலை மன்றத்தோட செக்ரட்டரியாக இருக்கிறாங்க. என் மனைவி வள்ளியம்மை, அவள் ஐடியில் வந்து உயர் பதவியில் இருந்தால். இந்த கிளாரிட்டி ஐ கேர் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு உறுதுணையாக கிளாரிட்டி ஐ கேர் நிர்வாகத்தை முழுதுமாக அவர் கவனித்துக் கொள்கிறார்.
உங்களுக்கு பிள்ளைங்க என்ன?
பிள்ளைங்க ரெண்டு பசங்க. பெரியவர் வந்து இப்போ ஃபைனல் இயர் மெடிசன் படிச்சுட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது பையன் இப்போ லெவன்த்தில் Doctor இல்லை, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான்.
இப்போ நான்
வந்து ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு, அதிலே பார்த்தீங்கன்னா ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ சங்கர் நேத்ராலயில் ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே ஒரு லெவன் இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ சொந்தமாக கிளாரிட்டி ஐ கேர் அப்படின்னு chennai அசோக் நகரில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறோம். ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டலோட இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, கண்ணில் இருக்க அத்தனை சப்ஸ்பெஷாலிட்டி, கண்ணில் பார்த்தீங்கன்னா ஆறு சப்ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அந்த ஆறு சப்ஸ்பெஷாலிட்டியும் ஒரே ரூஃபுக்கு, ஒரே ஹாஸ்பிட்டலில் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு அரவிந்த் ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு சங்கர் நேத்ராலயா போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அத்தனை ட்ரீட்மெண்ட்டும் ஒரே இடத்துல இருக்கிறது Clarity Eye Care. So Clarity Eye கேருக்கு எல்லோரும் விசிட் பண்ணுங்கள். கண் சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் ட்ரீட்மெண்ட் எங்களிடம் உள்ளது.
உங்கள் ஊர் எந்த ஊருண்ணே?
என் ஊர் தேவகோட்டை.
ஓகே. நீங்கள் உங்களோட அச்சீவ்மெண்ட் என்ன மாதிரி ஆயிடுச்சு?
அச்சீவ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் எம்பிபிஎஸ்சில் வந்து காலேஜில் படிக்கும்போது பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெஸ்ட் Doctor அவார்ட் தமிழக அரசின் மூலமாக ஒரு இது கிடச்சிது, பெஸ்ட் Doctor அவார்ட். அதை தவிர தேவகோட்டையில் வந்து நகரத்தார் சங்கத்தில் வந்து பால தண்டாயுதபாணி ட்ரஸ்ட்டில் வந்து மருத்துவ மாமணின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர பல கான்ஃபரன்சஸ், இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்சஸ், நேஷ்னல் கான்ஃபரன்சஸ்லாம் ஸ்பீக்கராகவும் சேர்பர்சனாகவும் போயிருக்கிறேன்.
ஓகே. நீங்கள் வந்து இப்போ நகரத்தார்கள்லாம் வந்தால் அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது இது பண்ணுவீங்களா?
நகரத்தாரும் வந்து அது என்ன, நான் டாக்டராக இருக்கிறதுனால நகரத்தார் நான் நகரத்தார்னு பிரித்து பார்க்குறது இல்லைண்ணே. வந்தால் எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட், அதாவது இப்போ ஒரு Doctor ஒரு ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணுறது போகிற காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலோட எங்களையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு டாக்டர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல அதில் கஷ்டங்கள் இருக்குது. பட் எங்கள் ஹாஸ்பிட்டல் எப்படின்னா அத்தனையும் எத்திக்கல் ப்ராக்டிஸ். இப்போ டாக்டர்ஸ் நாங்கள் ட்ரெயின் பண்ண அத்தனை பேரும் வந்து சங்கர் நேத்ராலயிலேருந்தும் அரவிந்திலிருந்தும் ட்ரெயின் ஆகி வந்தவர்கள். அதாவது கண்ணுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவையோ அது கரெக்டாக சரியான முறையில் செவ்வனே செய்யப்படும். என் நகரத்தார்கள் வந்தால் முக்கால்வாசி எல்லாம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க, நம்ம ஸ்மால் கம்யூனிட்டி தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாக தான் இருக்காங்க. ஸோ தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கு அண்ட் நகரத்தார்களுக்கு சிறப்பான சலுகைகள், சிறப்பான சிகிச்சை முறைகள் அண்ட் சலுகைகளும் கண்டிப்பாக உண்டு.
ஐ கேம்ப்பு ஏதோ நடத்தியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஐ கேம்ப் வந்து நாங்கள் வந்து வருஷத்தில் ரெண்டு தடவை எங்களோட ஆனிவர்சரி அப்போ பண்ணுறோம். ஒரு ஐ கேம்புன்னு பண்ணி ஒரு வருஷத்தில் ஒரு பத்து டு பதினஞ்சு பேருக்கு இலவச கண் அறுவை சிகிச்சை செய்கிறோம். ஸோ இது வந்து மொ இந்த மொத்த செலவுகளும் கிளாரிட்டி ஐ கேர் தான் ஏற்றுக்குது. இதுக்கு வந்து எந்த டொனேஷனோ எய்டோ எதுவும் கிடையாது. எங்களோட ஆனிவர்சரிக்காக அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி இலவச சிகிச்சைகள் செய்கிறோம். இதை தவிர பேங்க்ல இருந்தெல்லாம் வந்து எங்களை ஸ்கூலில் இருந்தெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணும்போது இலவச ஐ கேம்ப் அங்கேயே போய் அந்த ஒர்க் பண்ணுற இடத்துலையே போய் செஞ்சு கொடுக்குறோம்.
நகரத்தார் பசங்க நிறையா பேர் Doctor படிக்கணுங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஐடியாஸ் எப்படி வந்து இது பண்ணணும் எம்பிபிஎஸ்?
இல்லை இல்லை இப்போ வந்து மெடிசன் வந்து வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நீட் வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து ஃபேர் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆகிடுச்சு. முன்னாடி மாதிரி கிடையாது அட்மிஷன். பட் என்னென்னா நம்ம வந்து still open quota open forward கம்யூனிட்டியில் இருக்கிறதுனால நம்ம அந்த ஓப்பன் கோட்டாவில் தான் கம்பீட் பண்ணணும். ஸோ அதற்காக இப்போ நகரத்தார்கள் வந்து மருத்துவம் படிக்கிறது சிரமம்னு சொல்லுவேன். ஏன்னா மார்க் வந்து நம்ம நூற்றுக்கு தொண்ணூறு எடுத்தால் பத்தாது. மெடிசன் படிக்கணும், நல்ல காலேஜில் படிக்கணும், இலவச இதில் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும், நூற்றுக்கு தொண்ணூற்றேழு மேலே மார்க் எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதற்காக நகரத்தார்களுக்கு because நம்ம ஓப்பன் கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால மருத்துவம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் முயற்சி செய்தால் எதுவும் நடக்காதது இல்லை. பட் அதோடு வந்து நகரத்தார்கள் வந்து மருத்துவர்களாக இருக்கிறதுக்கு வந்து நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவேன். ஒரு பேஷண்ட் வந்து I think நான் டவுன் சவுத்துலேருந்து வராங்க, வந்து பார்த்துட்டு உங்கள் பேரை பார்த்தா காசிநாதன் சொல்கிறீங்களே, நகரத்தார் பேர் மாதிரி இருக்குதே அப்படின்னாங்க. ஆமாம்மா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை, பட் நகரத்தார்களாக இருந்தால் அவர்கள் வந்து செய்யும் வேலை சுத்தமாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும், நாணயமாக இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட வந்து நான் சிகிச்சை செய்து கொள்வதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. அதை பற்றி எனக்கு எந்த விதமான சந்தேகங்களோ செகண்ட் தாட்ஸோ கிடையாதுன்னாங்க. ஸோ நம்ம சமூகத்தின் மேல் மக்களிடம் இருக்கும் அந்த நம்பிக்கையை இது காட்டுது. ஸோ அதனால் அடுத்த ஜெனரேஷன்லாம் மருத்துவம் படிக்கிறது ஏன்னா நம்ம சமூகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நமக்கு மக்கள் நம்ம சமூகத்து மேலே இருக்க நம்பிக்கையும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா இந்த மருத்துவம் படிக்கலாம். அண்ட் சக்கரை வியாதியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். ஏன்னா நான் கண்ணில் விழித்திரை ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம்.
நான் கண்ணு விழித்திரை ஸ்பெஷலிஸ்ட், ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ சக்கரை வியாதி வந்து அது நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் கண்ணில். ஸோ சக்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது கண்ணில் உடம்புல உச்சி முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பாகத்தையும் பாதிக்கும், கண்கள் உட்பட. ஸோ அதனால் சில சமயம் நம்ம கண்ணை பார்த்தே அவங்க சர்க்கரை இருக்கா இல்லை, பேஷண்ட்டுக்கு தெரியாது சர்க்கரை இருக்குன்னு இல்லைன்னு, நாங்கள் கண்ணை பார்த்துட்டு உங்கள் சர்க்கரையை செக் பண்ணுவோம்னு சொல்லுங்கள் சொல்லுவோம். ஸோ அதனால் சர்க்கரை வியாதி இருக்கவர்கள் கண்ணை பரிசோதிச்சு இருக்கும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அண்ட் சர்க்கரை பார்த்திங்கன்னா கண்ணை குருடாக்குற ஒரு பிரச்சனை, கண்ணில் ப்ராப்ளம் வந்தால். ஸோ அதனால் ஆரம்ப நிலையிலே அதை செக் பண்ணி அதை சர்க்கரை வியாதி உள்ளவங்க வருஷத்துக்கு ஒரு முறை கண்ணுக்கு மருந்து போட்டு டைலேட் பண்ணி கண் விழித்திரை பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் அவசியம். அதே மாதிரி நான் சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கெலாம் சொல்கிறது என்னென்னா, four D's are important to control the fifth D diabetes. மொதல் டிங்கிறது டயட். ஸோ டயட்னால் நம்ம சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் என்ன சாப்பிட்றதுன்னு, எவ்வளோ சாப்பிட்றதுன்னு முக்கியம் இல்லை, என்ன சாப்பிட்றதுங்கிறது தான் முக்கியம். ஸோ சர்க்கரை, ஸ்வீட்ஸு அண்ட் அந்த மாதிரி உணவு வகைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். ஏன்னா நேரத்துக்கு நம்ம உணவு உட்கொண்டால் தான் நேரத்துக்கு மெடிசன் எடுத்துக்க முடியும். ஸோ மொதல் டி டயட், ரெண்டாவது டி வந்து ட்ரக்ஸு, டேப்லெட்டோ இன்சுலினோ நேரத்துக்கு எடுத்துக்கணும். அண்ட் மூணாவது டி டிசிப்ளின். டிசிப்ளின்னா நேரத்துக்கு சாப்பிடணும். ஸோ நேரத்துக்கு சாப்பிடணும். டெய்லி ஒரு forty five minutes walking weekly five days பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். அதை தவிர ஆண்களாக இருந்தால் புகைப்பழக்கமோ இல்லை குடிப்பழக்கமோ இருந்தால் குறைத்து கொள்ள வேண்டும், நிறுத்தி கொண்டால் மிகவும் நல்லது. அண்ட் நான்காவது டி டாக்டர்ஸ் செக்கப்.
ஸோ முறையாக கண்ணுக்கு, அப்புறம் உடம்புக்கு, அப்புறம் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் சிறுநீரக doctor. So doctors checkup. So சொன்ன மாதிரி diet, drugs, discipline, doctors checkup. இந்த நான்கு டி நன்றாக இருந்தால் ஐந்தாவது டி ஆன டயபெட்டிஸ் உங்களை ஒன்றும் செய்யாது. அண்ட் சர்க்கரைக்கு இன்னொன்று சொல்லுவோம், ப்ரீமெச்சூர் ஏஜிங்னு சொல்லுவோம். ஸோ நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க அறுபது வயசு மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ யாருக்கும் வயசாகிறது பிடிப்பதில்லை. ஸோ அதனால் சர்க்கரை இருக்கிறவர்கள் முறையாக பரிசோதனை செய்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நோ your நகரத்தார் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கெல்லாம் என்னால் தெரிந்த கண்ணை பற்றி உள்ள இதை சொல்லியிருக்கிறேன். இதை இதை தவிர வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் எங்கள் மருத்துவமனையை அணுகலாம். அசோக் பில்லரில் இருக்குது கிளாரிட்டி ஐ கேர் என்று. அண்ட் என்ன இதன் இந்த யூடியூப் சேனல் மூலமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த எனக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் எனது நன்றி.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.